அடுத்த வாட்டி சிதம்பரம் போனீங்கன்னா மறக்காம இந்த விஷயத்த நோட் பண்ணி பாருங்க. நடராஜர் இருக்கக்கூடிய அந்த சன்னதிக்கு சித்சபை அப்படின்னு பெயர். நடராஜர் நடனம் ஆடக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால அந்த சித்சபையில நடராஜருக்கு இடதுபுறமாக ஸ்வர்ண ஆகர்ஷ பைரவர் இருப்பாரு. பொதுவாகவே பைரவர் காவல் தெய்வம் அப்படிங்கிறதுனால வெளியில தனி சன்னதியில இருக்கிறது தான் வழக்கம். ஆனா இந்த கோவில்ல ரொம்ப ரொம்ப அபூர்வமா நடராஜர் இருக்கக்கூடிய அதே சன்னதியில பைரவரும் காட்சி தரார். நடராஜரோட சேர்த்து சிவகாமி அம்மையாரும் இருப்பாங்க. நடராஜருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் வலதுபுறமாக ஒரு ஸ்கிரீன் தொங்க விடப்பட்டிருக்கும்னு சொல்லப்படுது. இந்த ஸ்கிரீனுக்கு பின்னாடி வில்வ இலைகளால கோர்த்த மாலைகள் மட்டும் இருக்கும். இந்த ஸ்கிரீனை விளக்கி அர்ச்சகர்கள் தீபாராதனை செய்வாங்க. வெறும் வில்வ இலைக்கு தீபாராதனை செய்யறாங்களான்னு கேட்டீங்கன்னா அங்கதாங்க சிதம்பரத்தினுடைய ரகசியமே இருக்கு. பஞ்சபூத ஸ்தலங்கள்ல சிதம்பரம் ஆகாசலிங்கத்தினுடைய ஸ்தலமாக சொல்லப்படுது. ஆகாசலிங்கம் அப்படின்னா உருவமற்ற லிங்கம் அப்படின்னு அர்த்தம். அதாவது எல்லையற்ற பிரபஞ்சமே, இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமுமே லிங்கமாக இருக்கு. இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமுமே அவர்தான் அப்படிங்கிறது தான் ஆகாசலிங்கம் அப்படிங்கிறதுனுடைய தத்துவம். எதுவுமே இல்லாத இடத்துல சிவபெருமானாக அதை நினைத்து அந்த இடத்துல வில்வ மாலைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கிற தாத்பரியம் என்னன்னா, எதுவுமே இல்லாத இடத்துல இருந்து தான் நம்ம தோன்றியிருக்கோம். இந்த உடல்ல இருந்து உயிர் பிரிஞ்சதுக்கு அப்புறம் எதுவுமே இல்லாத பிரபஞ்சத்தோட தான் மீண்டும் நம்ம போய் சேர போறோம். சோ நம்ம எல்லாருமே எம்டினஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலதான் உண்மையை கண்டுபிடிக்க முடியும். நம்ம இங்க இருக்கக்கூடிய எல்லா மெட்டீரியலிஸ்டிக்கும் நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே வெறும் மாயை தான் அப்படிங்கிற மிகப்பெரிய தத்துவத்தை கூறக்கூடியதுதான் இந்த ஆகாசலிங்கம் அப்படிங்கிறது. இந்த ஆகாசலிங்கத்தினுடைய ஸ்தலமாக சிதம்பரம் இருக்கிறதுனாலதான் பஞ்சபூத ஸ்தலங்கள்ல சிதம்பரத்துக்கு அவ்வளவு விசேஷம். அடுத்த முறை சிதம்பரம் போனீங்கன்னா மறக்காம இந்த ஆகாசலிங்கத்தை பார்க்க முடியுதா அப்படின்னு பாருங்க. அங்க இருக்கிற கூட்டத்துல பாக்குறது கொஞ்சம் கஷ்டம்தான்.